வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஆத்திச்சூடி ஆறுவது சினம். சினம் அப்படின்னா என்ன? கோபம். ஆறுவது சினம் அப்படின்னா நம்ம ரொம்ப கொதிக்க கொதிக்க செஞ்சு வச்ச சாப்பாடை கொஞ்ச நேரம் திறந்து வச்சோன்னா அப்படியே ஆறி போயிடும். அதே மாதிரி நமக்கு ரொம்ப கோபம் கொந்தளிக்கிற தருணங்களில் நம்ம கொஞ்ச நேரம் எதையுமே யோசிக்காமல் அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா அந்த கோபம் அப்படியே தணிஞ்சு போயிடும். இதுதான் இந்த ஆத்திச்சூடிக்கான விளக்கம். நம்ம கோபத்தை எப்படி கையாளலாம்? ஒன்று ஆற போடலாம், இல்லைன்னா அடக்கலாம். ஆற போடுறது அப்படின்னா, நான் ஒரு கோபப்படுற சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னா அந்த நேரம் அந்த கோபத்தை வார்த்தைகளாலேயோ என்னோடய செயலாலேயோ நான் வெளிப்படுத்தாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அந்த கோபத்துக்கான காரணிகளை நான் யோசிப்பேன் இல்லையா? எனக்கு வந்து ஒருத்தவங்களை ரொம்ப பிடிக்கும், அவங்க என்னை கோபப்படுத்திட்டாங்க அப்படின்னா சரி நமக்கு அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும்ல, நம்ம வந்து இது இந்த செயல் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத நம்ம அவங்கக்கிட்ட போய் சொல்லிட்டு இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா அவங்க மாற்றிப்பாங்க, அதனால சரி இப்போ மன்னிச்சு விட்டுறலாம் அந்த மாதிரி மனசில் தோணும். அப்படி இல்லை அப்படின்னா இவங்க கேரக்டரே இப்படி தான், இத்தனை வயசில் இவங்களோட குணத்தை போய் திருத்தவா முடியும், நாய் வாழை நிமித்தவே முடியாது, அதுங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை யோசிக்காமல் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்படி இல்லை அப்படின்னா சரி அவங்களோட சூழ்நிலை என்னவோ அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, ஒருவேளை அவங்க மனசில் என்ன யோசிச்சாங்களோ தெரியலை, அதனால பார்த்துக்கலாம், இப்போதைக்கு இதை இப்படி விட்டுருவோம், நம்ம அடுத்து பார்த்துக்கலாம், இந்த மாதிரி சிந்தனைகள் நம்ம மனசில் ஓடும் போது அந்த கோபம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தணிஞ்சு போயிடும். இதுதான் வந்து ஆற போடுறது. ஆனால் நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா கோபத்தை அடக்குறது, supression of anger. இந்த supression of anger அப்படிங்கிறது தான் சைக்கோசோமேட்டிக் டிஸார்டர். அதாவது உடலளவில் உடல் அளவில் நிறைய பிரச்சனைகள் வரும். வயிறு வலி வரலாம், தலைவலி வரலாம், இல்லைனா தலை சுற்றுற மாதிரி இருக்கலாம், கழுத்தோடு சேர்த்து வலிக்கலாம். இந்த மாதிரி உடல் அளவில் நிறைய உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் எத்தனை பிளட் டெஸ்ட், எத்தனை ஸ்கேன், எது பார்த்தாலும் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் ரீசன், காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா தொடர்ந்து கோபத்தை அடக்கிக்கிட்டே இருக்கிறது. Supression of anger அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து homoeopathy மெடிசின்ஸில் முக்கியமாக நம்ம பார்ப்போம். ஏன் அப்படின்னா நிறைய மனசளவில் வர்ற பிரச்சனையினால தான் உடலில் வந்து அது வெளிப்படும். அப்போ எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாகாத ஒரு விஷயம். காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மன ரீதியாக ஏற்படுற ஒரு விஷயமா இருக்கலாம். அதில் முக்கியமாக வர்றது இந்த supression of anger, கோபத்தை அப்படியே வந்து அடக்கி வைக்கிறது. இது எப்போ வரும் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருப்பாங்க, இல்லை நம்ம கூட ஒரே ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ படிப்பாங்க, இல்லை ஒரே ஆஃபீஸில் இருப்பாங்க. ஆனால் அவங்கள நம்ம டெய்லி பார்க்கணும், ஆனால் அவங்கள பிடிக்காது நமக்கு. மேபி நம்மளோட உயர் அதிகாரியாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நான் அவங்கள பார்த்தா விஷ் பண்ணி தான் ஆகணும், அவங்கள பார்த்தா நான் சிரித்து தான் ஆகணும், என்ன மைனி, என்ன அத்தை, என்ன அக்கா அப்படின்னு நான் பேசி தான் ஆகணும். ஆனால் எனக்கு அவங்க கூட பார்க்க பிடிக்காது, பேச பிடிக்காது, அவங்க முகத்தை பார்த்தாலே எனக்கு பயங்கரமாக எரிச்சலாக வரும். அந்த எரிச்சலையும் கோபத்தையும் நான் அடக்கி வச்சுட்டு கோபத்தை வெளிப்படுத்தவே முடியாமல் உட்காந்துட்டு முறுமுறுத்துட்டு நான் இருக்கிறேன்னா அந்த டைமில் என் உடம்புல எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அது வந்து உடல் அளவில் இருக்கிற மாற்றமாக நாளடைவில் மனதளவில் இருக்கிற மாற்றம் வந்து உடல் அளவில் நிறைய பாதிப்புகளை உண்டு பண்ண ஆரம்பிச்சிடும். இதை தான் சப்ரெஷன் ஆஃப் ஆங்கர்னால நிறைய உடல் அளவு சிம்டம் வரும். இதனால் இந்த கோபம் அப்படிங்கிறத நம்ம எப்படி கையாளலாம் அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, ஓகே இவங்க லைஃப்பில் நமக்கு இல்லைன்னா வாழவே முடியாது. நம்ம பிள்ளைங்களாக இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ரொம்ப பெஸ்டியாக இருக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கல்ல, இவங்கள எப்படி அப்ரோச் பண்ணணும் கோபம் வரும்போது அப்படின்னா சேஞ்ச் the approach தான். அதாவது நான் என் பிள்ளைகிட்ட கத்திக்கிட்டே இருக்கேன், இதை பண்ண அதை பண்ணுன்னு கத்துறேன், கேட்கல அப்படின்னா செல்லக்குட்டி தங்கக்குட்டி வைரக்குட்டி அப்படின்னு நான் கொஞ்சம் ஆரம்பித்தேன்னா மேபி மாறிடும். ஏன்னா அவங்களோட எதிர்பார்ப்பு அதுவாக தான் இருக்கலாம், அவங்க கோபம் மூட்டுறதுக்கு காரணம் அதுவாக தான் இருக்கலாம். ஸோ நம்ம அதை செஞ்சுட்டோன்னா பிள்ளைங்க கீழ்ப்படிய ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை நான் வந்து எப்போ பார்த்தாலும் செல்லம் வைரம் தங்கம்னு ரொம்ப ஓவராக செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா அவங்க அதுக்கு கீழ்ப்படியவே இல்லை, கத்த வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு நாள் டெரர் ஃபேஸ் காமிச்சிட்டு முட்டுக்கு கீழே உரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு பயம் இருக்கும்ல, இதை செஞ்சால் அம்மா திட்டுவாங்கன்னு. ஸோ அந்த பயம் வந்து என்ன ஆகிடும், அந்த தப்பை வந்து அவங்கள செய்ய விடாமல் ஆக்கிடும். அதனால் பிள்ளைங்கக்கிட்ட அந்த சேஞ்ச் அப்ரோச் சேம் தான் மற்ற உறவுகளில் இருக்கிறவங்க கிட்டேயுமே. நம்ம ஒரு சில டைம் நம்மளோட கோபத்தை இதுதான் இதுதான் நான் இதுக்கு தான் நான் கோவப்படுறேன் அப்படிங்கிறத கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம், வார்த்தைகளில் வெளிப்படுத்த மாட்டோம். வெளிப்படுத்தாத காரணத்தினால தான் நிறைய பேருக்கு, ஏன்னா மற்றவங்களுக்கு நம்ம கோவப்படுவோம், ஆனால் மற்றவங்களுக்கு அது நம்ம கோவப்படுறோங்கிறது தெரிஞ்சாதானே வந்து அவங்க அதை வந்து ஒன்று மாற்றிக்கவாது கொஞ்சமாவது முயற்சி பண்ணுவாங்க. அதனால் நம்ம கோவப்படுறோம் அப்படின்னா க்ளோஸ் டு ஹார்ட் இருக்கிறவங்க கிட்ட ஏன் எனக்கு இது பிடிக்கலை அப்படிங்கிறத வாயை திறந்து சொல்லி பழகுங்க. அந்த மாதிரி நம்ம மனசளவில் மனசை விட்டு பேசிட்டோம் அப்படின்னா அந்த சூழ்நிலை மாறலாம். நிறைய பேர் சொல்லவே மாட்டாங்க. உட்காந்து வீட்டுக்காரரும் வீட்டம்மாவும் வந்து அவங்களோட பிரச்சனையை வந்து மனசு விட்டு பேசுங்க அப்படின்னு உட்கார வச்சு பேசும்போது தான் சொல்லும் போது, ஓ இதுக்கெல்லாம் நீ கோவப்பட்டையா, இதெல்லாம் வந்து உன்னை இரிட்டேட் பண்ணிச்சா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுவாங்க. அதனால் இத்தனை வருஷம் அதை வெளிப்படுத்தாமல் இத்தனை வருஷம் ஏன் நான் வருத்தத்திலேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் தான் புரிய ஆரம்பிக்கும். அதனால் ஒரு விஷயத்தை நம்ம வார்த்தைகளால் வெளிப்படுத்தும் போது மற்றவங்க நமக்கு பிடிச்சவங்க நமக்காக மேபி அதை மாற்றிக்கலாம். அதனால் கோபத்தை நம்ம சேஞ்ச் the approach மூலமாக நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட குறைக்க முடியும். சரி, எனக்கு அவங்கள பிடிக்கவே பிடிக்காது, அவங்க எனக்கு வாழ்க்கையில் தேவையே இல்லை, அவங்க இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படிப்பட்டவங்களை நம்ம என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு இக்னோர். அவங்க ஒரு மனுஷங்களே இல்லை உங்கள் உலகத்தில், அவங்க என்ன பண்ணால் என்ன? இப்போ ரோட்டில் போகிற ஒருத்தன் ஒரு மாதிரி மனநிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தங்க என்ன பிஹேவ் பண்ணாலும் அது நம்மளை பாதிக்குமா? ஐயோ பாவம் அப்படிங்கிற ஒரு சிம்பதி தானே வரும். அதே விஷயத்தை தான் நீங்கள் உங்களை ரொம்ப இரிட்டேட் பண்ணி உங்களை கத்த வைக்கிறவங்க கிட்ட செய்ய பழகுங்க. அவங்க உங்கள் உலகத்தில் ஒரு ஆளே கிடையாது.
ஏதோ பாவம் அவங்க அப்படி பண்ணிட்டு போகிறாங்க, பண்ணிட்டு போகட்டும், ஃப்ரீயாக விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை நம்ம அப்படியே லைட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கோபம் காணாமலே போயிடும். நமக்கு சப்ரஷன் ஆஃப் ஆங்கருக்கு கீழே நிறையா தலைவலி, கை கால் வலி, குறுக்கு வலி, முதுகு வலின்னு நிறைய பிரச்சனைகளை நம்ம அடுக்காமலே வாழலாம். அதனால் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, கோபப்படாதீங்க. உங்களோட சந்தோஷம்தான் முக்கியம். Thank you.